வணக்கம். இது Thadam Newsஇன் மாலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிருஷாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரச ஊழியர் சம்பள பிரச்சினை அரசிடம் முன்வைக்கப்பட்ட கோரிக்கை. நாட்டின் பல பகுதிகளில் திடீர் மின்தடை. அதிக விலைக்கு அரிசி விற்ற நூற்றி முப்பத்தி ஐந்து கடைகள் மீது வழக்கு தாக்குதல். சிறுவர்களுக்கு எதிரான துன்புறுத்தல்கள் தொடர்பில் அதிகரிக்கும் முறைப்பாடுகள். மின்சார தொழிற்சங்கங்களின் பணிப்புறக்கணிப்பு இன்று முதல் தீவிரம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். பொது சேவையில் உள்ள சம்பள முரண்பாடுகளை நீக்கி நியாயமான சம்பள அளவை நிறுவுவதற்கு முழுமையான சம்பள ஆணையத்தை உடனடியாக நியமிக்குமாறு அனைத்து இலங்கை தொழிற்சங்க மையத்தின் இணை அழைப்பாளர் சுமித் கொடிகார அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார். இன்று ஐந்தாம் தேதி கண்டியில் ஊடகங்களுக்கு பேட்டியளித்த சுமித் கொடிகார இவ்வாறு கூறினார். இதுகுறித்து அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இலங்கையில் பொது சேவை சீரழிந்து வருவதாக ஜனாதிபதி சமீபத்தில் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். பிரதேச செயலாளர்கள் உட்பட இலங்கை நிர்வாக சேவை அதிகாரிகள் சீரழிந்து போயிருப்பதற்கு ஒரு உதாரணமாக அவர் இதனை எடுத்துக்கொள்கிறார். ஆனால் இந்த நாட்டில் கிராம அலுவலர்கள், சமுர்த்தி மேம்பாட்டு அதிகாரிகள், கிருபாசனிய அதிகாரிகள், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் உட்பட சுமார் ஐம்பத்தி நான்காயிரம் கிராம மட்ட அதிகாரிகள் உள்ளனர். இந்த ஐம்பத்தி நான்காயிரம் பேர் மிக குறைந்த வசதிகளுடன் கூடிய கிராமங்களில் பணிபுரிகின்றனர். அலுவலக வசதிகள் இல்லை, சுகாதார வசதிகள் இல்லை, எழுதுபொருட்களுக்கு போதுமான பணம் அவர்களுக்கு கிடைப்பதில்லை, அவர்களுக்கு போதுமான பயண வசதிகள் கிடைப்பதில்லை. ஒரு அலுவலகத்திற்கு ரூபாய் இரண்டாயிரம் முதல் மூவாயிரம் வரை அவர்களுக்கு கிடைக்கின்றது. அந்த வகையான பயணத்திற்கு நீங்கள் ஒரு அலுவலகத்தை வாங்க முடியாது. அவர்கள் ஆண்டுதோறும் எழுதுபொருட்களுக்கு ரூபாய் மூவாயிரம் பெறுகிறார்கள். அந்த தொகை போதாது. பயணச் செலவுகளுக்காக மாதத்திற்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு பெறுகிறார்கள். அது போதாது. கீழ்நிலை அதிகாரிகளை கவனிக்காமல் உயர் அதிகாரிகளை திருப்திப்படுத்த அரசாங்கம் முயற்சிப்பதாக காணப்படுகின்றது. இவை சிதைந்த நிலையில் உள்ளன. எனவே அடுத்த பட்ஜெட்டிலிருந்து இந்த அதிகாரிகளின் வசதிகளை அதிகரிக்குமாறு நாங்கள் அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் பொது அதிகாரிகளின் சம்பளம் தொடர்பாக ஒரு நாடாளுமன்ற துணைக்குழு நியமிக்கப்பட்டுள்ளது. எங்களுக்கும் ஒரு சிக்கல் உள்ளது. இந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டியது துணைக்குழுக்களை நியமித்து பிரச்சினையை தாமதப்படுத்துவது அல்ல. அரசாங்கம் ஒரு முழுமையான சம்பள ஆணையத்தை நியமித்து அனைத்து சம்பள முரண்பாடுகளையும் சரி செய்து பொது அதிகாரிகளின் சம்பள பிரச்சினையை தீர்க்க முடியும். நாடளாவிய ரீதியில் சுமார் முப்பதாயிரம் மின் விநியோக தடை ஏற்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. மழையுடனான வானிலை காரணமாக இந்த மின்தடை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
குறித்த விடயத்தை தொழில்நுட்ப வல்லுநர்கள் சங்கத்தின் தலைவர் கோசல அபேசிங்க தெரிவித்துள்ளார். தொழிற்சங்க நடவடிக்கை காரணமாக மின் விநியோக தடையை மீண்டும் வழமைக்கு கொண்டு வரும் செயற்பாட்டில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக கோசல அபேசிங்க குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கை மின்சார சபை பொறியியலாளர்கள் இன்று முதல் தனது தொழிற்சங்க நடவடிக்கையை தீவிரப்படுத்தப் போவதாக தெரிவித்துள்ளது. அதன்படி மின்சார சபையின் சிரேஷ்ட அதிகாரிகளுடன் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் இன்று முதல் நிறுத்தப்படும் என்று அதன் செயற்குழு உறுப்பினர் தனுஷ்க பராக்கிரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். தங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் எதிர்காலத்தில் கடுமையான தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவோம் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த நூற்றுக்கும் மேற்பட்ட கடைகள் மீது சட்ட நடவடிக்கை எடுத்து வருவதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த மாதத்தில் நாடு முழுவதும் நடத்தப்பட்ட சோதனைகளில் நூற்றி முப்பத்தி ஐந்து கடைகளின் வர்த்தகர்களுக்கு எதிராக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்பவர்கள் மற்றும் அதனை மறைப்பவர்களுக்கு எதிராக சோதனைகள் தொடரும் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் சந்தையில் தற்போது கீரி சம்பாவிற்கு இன்னும் பற்றாக்குறை நிலவுவதாக வியாபாரிகள் கூறுகின்றனர். அதிகாரிகள் இந்த பிரச்சினையில் கவனம் செலுத்தி இது தொடர்பாக அவசர நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த நூற்றுக்கு மேற்பட்ட கடைகள் மீது சட்ட நடவடிக்கை எடுத்து வருவதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த மாதத்தில் நாடு முழுவதும் நடத்தப்பட்ட சோதனைகளில் நூற்றி முப்பத்தி ஐந்து கடைகளின் வர்த்தகர்களுக்கு எதிராக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்பவர்கள் மற்றும் அதனை மறைப்பவர்களுக்கு எதிராக சோதனைகள் தொடரும் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் சந்தையில் தற்போது கீரி சம்பாவிற்கு இன்னும் பற்றாக்குறை நிலவுவதாக வியாபாரிகள் கூறுகின்றனர். அதிகாரிகள் இந்த பிரச்சினையில் கவனம் செலுத்தி இது தொடர்பாக அவசர நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
நாட்டில் கடந்த ஆகஸ்ட் மாதம் இறுதி வரையான காலப்பகுதியில் சிறுவர்கள் தொடர்பாக ஆறாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளதாக தேசிய சிறுவர்கள் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதனால் நாட்டிலுள்ள ஒவ்வொரு சிறுவர்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்வதற்கு தேசிய கட்டமைப்பை நிறுவுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தேசிய சிறுவர்கள் பாதுகாப்பு அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் ஒவ்வொரு மாகாணத்தில் இருந்தும் சிறுவர்களுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளை காணொலிகளாக சேகரிப்பதற்கான பிரிவு ஒன்றை நிறுவ தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தற்போது டிராகம மற்றும் கொழும்பு பகுதிகளில் முறைப்பாடுகள் குறித்ததான காணொலிகள் ஆதாரங்களாக சேகரிக்கப்பட்டு வருகின்றன. இதேவேளை இந்த ஆண்டு சிறுவர்கள் பாதுகாப்பு தொடர்பாக ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சிறுவர்கள் துன்புறுத்தல் தொடர்பாக ஆயிரத்தி முன்னூற்றி பதினைந்து சம்பவங்களும், குழந்தைகளின் கட்டாய கல்வி உரிமைகள் மறுக்கப்பட்டமை குறித்து ஆயிரத்தி எண்பத்தி மூன்று சம்பவங்களும், பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பாக முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு சம்பவங்களும், ஆலோசனை மற்றும் உளவியல் சார்ந்த முன்னூற்றி அறுபத்தி ஆறு சம்பவங்களும் பதிவாகியுள்ளன.
அத்துடன் சிறுவர்களுக்கு எதிரான இணையவியல் வன்முறை தொடர்பாக தொண்ணூற்றி இரண்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய சிறுவர்கள் அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Thadam F M dot com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.